இருங்க, வந்துட்டாங்க. போய் இருங்க, நான் போயிருக்கேன். என்ன மணிண்ணே விக்கி புது ப்ராஜெக்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுரு. இல்லை, அவ்வளோ நான் எடுத்து வந்துடுறேன். ஆ ஆமாடா, சும்மா அப்லோட் பண்ணி வை. தமிழ் வேணாம். ஆ டிராஃப்டில் போடு. பார்த்துக்கிறியா? லைவ் ஸ்டார்ட் ஆச்சுல, அவர் அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இங்கே போயிட்டு இருக்கலாம். ரெண்டரைக்கு ஆயிடுச்சு. நாலு ஜிபி அஞ்சு ஜிபி அவ்வளோதான். பன்னெண்டு பன்னெண்டு எம்பி வச்சு அப்படி சொல்லிடு. அடுத்த செட்டு முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. இருடா, நீ நில்ற. என்னடா? ஆ
நடக்க போகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் இருபது வண்டிகளில் முதல் சுற்றிலே மொத்தம் பத்து வண்டிகள். மாட வருஷப்படி பூட்டி கடைசி சீட்டு வாங்குறாரு. ஒவ்வொரு மாட்டின் சாரதியிட்ட மாடு ரெடியாண்டு ஒவ்வொரு சாரதிட்டு கேட்டு சீட்டு வாங்கிட்டு வரல. கமிட்டியின் டிரைவர் மைக் சொல்ல கேட்டு வண்டி ஓட்டல. அண்ணே நிக்கிறாரு, உட்காருங்க. கமிட்டி வண்டிக்குள்ள இருக்காரு. வீடியோ வண்டியை தவிர மற்ற வேடிக்கையாளர்கள் எல்லாம் முன்னாடி செல்லவும். நடக்க போகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டிகள். அண்ணா இந்த பஸ் போட்டு பஸ்ஸுக்கு வழி விடுங்க.
ஆத்தா செல்ல இல்ல நீட்டி வெளியே புடிங்கிட்டு போயிடுவாங்க. வேன் போய்க்க, இந்த பஸ்ஸுக்கு வெளியே விட்டுருங்க, பஸ்ஸுக்கு வெளியே விட்டுருங்க. சாரதிகள் ஓரமாச்சு போட்டுங்க.
போட்டு
பால்ட்டுப்பா, கொஞ்சம் பால்ட்டு போல. அப்பா கருப்பு, இங்க உள்ள வா. தும்பப்பட்டி நடந்த பிரச்சனைனால போலீஸ் ரொம்ப தகராறு பண்றாங்க. உள்ள இறங்கு, உள்ள இறங்கியா. இரண்டு சுற்று பந்தயங்கள் நடக்க போகின்ற முதல் சுற்றிலே மொத்தம் பத்து ஜோடி மாடுகள், பத்து ஜோடி மாடுகள். வீடியோ வண்டியை தவிர மற்ற வண்டிகள்லாம் முன்னாடி செல்லவும்.
ஓரத்தில்
குறிப்பா ஜாலி பாய்ஸ் எல்லாம் கம்பி கொஞ்சம் ஒத்த வச்சு
ஓடு, அட்வான்ஸ் ஓடிடே விக்கி, அட்வான்ஸ் ஓடிக்க.
மாடு விட்டாச்சு.
மெதா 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 மெதா.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து
ஓடு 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 ஓடுறா ஓடுறா ஓட்டுறா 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 ஏய் ஓட்டுறா ஏய் ஓட்டியா
வேன் போட்டா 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 போட்டா.
ஓட்டி சும்மா ஓட்டுறா. ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஏய் ஓட்டுறா ராகுல்.
முதலிடம் பிடிப்பதற்கு சத்திரப்பட்டியா, வெள்ளரி பட்டியா, பாகநேரியா, தேவாரமா, நரசிங்கம் பட்டியா, பறவையா, சாத்தமங்கலமா, பதினெட்டாம் குடியா, கொத்தகுடியா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ணன் நினைவாக பதினெட்டாம் குடி தன்வன் தன்வன் மச்சராஜா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சத்திரப்பட்டி மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ணன் கோனார் பதினெட்டாம் குடி தன்வந்த் மச்சராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி முத்துக்கருப்புசாமி துணை எம் எஸ் பி சமர்ஜித் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டார்.
போட்டு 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 போட்டு
அண்ணே பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க, வீடியோ பைக் தவிர.
போட்டு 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 லைட்டா ஓட்டிக்க ஓட்டு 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 உள்ள ஓட்டு. ஏய் ஸ்லிப்பு வேணா வாங்கிக்க, வரேன். முடிச்சோன்னா வாங்கிக்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம் எழுத்தாப்புல ஒரு வேலை வர கட்டிருக்கா. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாம் குடிய பழம்பெரும் சாரதி மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி தமிழ்மணி நினைவாக ஜாலி பாய் நடத்த மூன்றாம் ஆண்டு பந்தய விழாவிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ணன் தென்னை இல்லம் பதினெட்டாம் குடி தன்வந்த் மச்ச ராஜா ஓட்டி வருகிற சாரதி நிலவ. கடுமையான போராட்டத்திற்கு தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி வி எம் துணை செல்வம் ராஜா டி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் எஸ் பி சமசீத் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தான். திருஞானமா கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
ஒன்றல்ல நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழனா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலாவா காரைக்குடி எம்சிடி சிவா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவரா சிங்க மாணிக்கமா தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
பண்போட்டா இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. இன்னொரு சுற்று பண்ண இருக்கா.
இரு இரு சொல்கிறேன்.
கடுமையான போராட்டம். ரெண்டு மணி அடிச்சுட்டா அப்ப சேட்டாபுரம் எதுன்னு சேட்டாபுரம் மணியம்பலம் பி கே மணியம்பலம் தெற்குப்பட்டி மணியம்பலம். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த வி பி எம் முத்துகிருஷ்ணன் தென்னை இல்லம் பதினெட்டாங்குடியை சேர்ந்த தன்வன் மச்ச ராஜா.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழார். மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்மனூர் பசும்பொன் பாலா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தெற்குப்பட்டி செல்லியம்மன் வி கே மணியம்பலம் சி கல்லுப்பட்டி செந்தில் நாடார்.
இடம் கிடக்கா? நல்லா இறக்கி நிப்பாட்டுறேன். மாடுக்கு இதில் வருது, கங்கில் வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல
பாட்டு இல்லாமா இடத்த பார்த்து நிப்பாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போ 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 இடத்த பார்த்து நிப்பாட்டு.
பறவை பறவை நகரத்தந்தை சோழியமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். பதினெட்டாம் குடி ஆனந்த் பஸ் சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி வி பி எம் முத்துகிருஷ்ணன் பதினெட்டாம் குடியை சேர்ந்த தன்வந்த் மச்ச ராஜா.
இல்லை இல்லை சும்மா இறங்கி போ போ போ. போட்டு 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 போட்டு
அகமகிழ நரசிங்கம்பட்டி. மூன்றாவதாக தொழிலதிபர் புகழேந்தி தொழிலதிபர் பசும்பொன் பாலா செம்பனூர்.
போட்டேன் போட்டேன்
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழன் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த திருஞானம் திருஞானம்.
போட்டேன் போட்டு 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 ஓட்டு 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 லைட்டாக போட்டு போட்டானாமா? ஆ போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சென்னை இல்லமா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலாவா பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வையா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம்
சரி இரு. ம் ஓடு உள்ள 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 உள்ள. ஆ ஓட்டு அப்படி லைட்டா. ஆ ஆ ஓய்.
மெதுவாயிரு, மெதுவா போட்டோம். ஆ ஏறு, ஏறா ஏறா போட்டோம். ஸ்பீடு பிரேக் பார்த்து ஓடிக்க. ஆ ஒரு அப்படியே ஏறு ஏறு.
பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. மூன்றாவது
சரி சரி ஏறு. ஸ்பீடு பிரேக் வந்துருச்சுல.
நினைவாக
ஆ போட்டேன் போட்டு ரெண்டு ரெண்டே போட்டு அப்படி.
பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியானார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டியை சேர்ந்த வி பி முத்துகிருஷ்ணன், பதினெட்டாம் தர்மம் பக்த ராஜா.
மெதுவா மெதுவா மெதுவா. இங்கிட்டே போய் இங்கிட்டே போய்க்க. இங்கே முத்த திருமணம் ஏறு.
வேதகொடி செந்தில்நாதன், வேதகொடி செந்தில்நாதன். ஒன்றல்ல இரண்டு காலி பயிர் பூரா வந்துடுவேன்.
ஆ
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
லாரி, ஏய் லாரி, ஏய் லாரி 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 லாரி.
கவனம். லாரி லாரி லாரி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கேன். இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கேன்.
ஆ பரவாயில்ல.
நரசிங்கம் பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழார்.
நடுவில் ஏறா ஓட்டிக்க. அட்வான்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்க. ஸ்பீடு பிரேக் ஏற்றிடு.
இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணியானார். நான்காவதாக தெற்குப்பட்டி பி கே மணியம்பலா செல்லியம்மன் கல்லுப்பட்டி தேவர்கொடி செந்தில்நாதா தேவர்கொடி.
போட்டேன் போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம் பட்டியா பாகனேரியா?
போட்டேன். லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
திருஞானமா ஆனந்தா? திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா? முதல் பரிசு பெறுவதற்காக மகிழ நரசிங்கம் பட்டி. இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனர் பசும்பொன் பாலா. நம்ம கோட்டை இல்ல, சாலி கோட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி அகமகிழார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
போட்டேன் லைட்டாக போ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சோனிமுத்து சேர்வை நினைவாக
போட்டு லைட்டாக போட்டு
கொட்டகுடியை சேர்ந்த மணியானார் ஆனந்த் மணி பதினெட்டாங்குடி. நான்காவதாக வி கே அம்பலம் தெற்குப்பட்டி கல்லுப்பட்டி தேவர் செந்தில்நாதர் தேவர்குடி செந்தில்நாதர் கே மணியம்பலம். கடுமையான போராட்டம். லாரி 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 சாரிய கவனம் எத்தாப்புல லாரி. நரசிங்கம்பட்டி அகமகிழனா பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ஆனந்த் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாளா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். எப்ப பேசு சாரி உன் மாப்பிள்ளை சரியில்லை. ஆட்டோ வேற கட்டினே ஏத்தாப்புல ஆட்டோ சுச்சுரா சுச்சுரா மெதுவா ஆட்டோ. முதலாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன். இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்திய செம்பதர் பசும்பொன் பாலா. மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோனிமுத்து போர் நினைவாக
வந்துருச்சா குடி
நான்காவதாக தெற்குப்பட்டி கல்லுப்பட்டி தேவர்கொடி செந்தில் நாதர். ஐந்தாவதாக சபரி கிராம தேனி மாவட்டம்.
ஏக்கரணி. ம் அப்படியே தாண்டி தாண்டி நிப்பாட்டு. மெதுவாடா மெதுவாடா. தள்ளி தள்ளி நிப்பாட்டு தள்ளி நிப்பாட்டு நிப்பாட்டிக்க. நான் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் திருப்பிக்க. தள்ளி நிப்பாட்டிக்க. நீ நில்ல. கம்ப கொடுப்பான் எங்க வர? கம்போடெல்லாம் வந்திருக்கணே.
வாயாச்சு வாயாச்சு. வாங்கினா வாங்கினா. சரி சரி சரி, உட்காந்துக்கிறேன். நான் சொல்கிறேன். ஆ ஆ ஆ போயிரு. மெதுவா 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 மெதுவா. எழுத்து பூரா மாட பார்த்துக்க. மெதுவா மெதுவா உள்ள வச்சுக்கலாம். மெதுவா எதுக்கு பார்த்துக்கிறேன். ஏறி. ஆ ஏறி. ம் ஏறி. ம் இந்த மாட்டை பிடிச்சி போய் வந்தாங்கன்னா. ம் போட்டா ஏறு. அதான் மெதுவா. ம் போட்டேன். ஓடி ஓடி. மூணு மூணு தானே ஓட்டே. அடி அடி நறுக்கடி. ஆ மெதுவா ஏறு. மெதுவா மெதுவா.
நாலாவது பரிசு கொடுக்கணும். அந்த நாலு பேர்ல சீட்டை குலுக்கி போட்டு யாரு கொடுக்குற கொடுத்து அந்த பைக்ல வரவங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு அம்பலாரு அம்பலா குளிர்தா.
ஆ போ போ ஏறு. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் மகிழான் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். மூன்றாவது பிடிப்பதற்கு தரவை நகரத்தந்தை சோனை முத்துச்சேர்
போட்டேன்.
மேல பஸ் சாரதி கவனா உங்களுக்கு வலது பக்கம் பஸ்.
தம்பி ராகுல, அவசரப்பட்டு உனக்கு தான் கல்யாணம் ஆகலைன்னா எங்களுக்கும் கல்யாணம் ஆகல, மெதுவா ஓட்டு, முழுத்தாட்டி போடாத. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு போட்டு அந்த செல்லுல வெளியிட்டாதே, பிடிக்கிறாங்க செல்ல செல்ல உள்ள நீட்டிடாத. முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
ஏ பார்த்து
மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சாரதியல் கவனம், விரசு போட்டிக்கிறீங்க, ஒரு கழுத்துல கொடி பத்திரம், மாடு பத்திரம், கவனம்.
ஓட்டிக்க ஓட்டி லைட்டாக ஓட்டிக்க. சென்டரா போடு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக பறவை
சின்ன கருப்பு சாமியா
திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா, சிங்க மாணிக்கமா ஆனந்தா திருஞானமா. ஒரு காரு ஒரு மாடு உங்களுக்கு உலகத்தான் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தியார் செம்பனூர் பாலா பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த். நான்காவது பரிசை பெறுவதற்கு ஜாலி பாய்ஸ் நாற்பது பைக்கு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாம் குடி. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி சாரதி தமிழ்மணி நினைவாக ஜாலி ஜாலி பாய்ஸ் நடத்தும் மூன்றாம் ஆண்டு பந்தய விழா. தற்சமய முதலில் கொட்டி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
போடு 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 போடு.
நரசிங்கம்பட்டியைச் சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
நாலு ரொம்ப தள்ளி வருதுடா. நாலு ரொம்ப தள்ளி வருது.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை இன்னொரு சுற்று இருக்க மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த். நான்காவது பரிசை பெறுவதற்கு ஜாலி பாய்ஸ் முன்னூறு பைக்கு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு அதுக்கு சொல்ல மாட்டேன். முதல் பரிசை பெறுவதற்கு திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா, சிங்க மாணிக்கமா ஆனந்தா திருஞானமா. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகம.
நகமகிழன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரியைச் சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
போட்டேன் போட்டேன்
மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனி முத்துச்சேர்வை நினைவாக பதினெட்டாங்குடியைச் சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த்.
போட்டேன்.
டாடா சூரன் கட்டிக்கிறீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற முதல் சுற்று பந்தயத்தில் வந்த பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளருமாகிய மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்துட்டு நரசிங்கம்பட்டி நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட செம்பனூர் தொழில் அதிபர் புகழேந்தி பாகனேரி பசும்பொன் பாலா. ஓட்டி வருகின்ற சாரதி மதகுபட்டி ஆனந்த். சாரதிகளுக்கு உங்களுக்கு வலது பக்கம் பஸ், சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் பஸ். மூன்றாவதாக மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பதினெட்டாம் கோடி ஆனந்த். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லார்பட்டி சிவப்பு சிங்கமாணிக்கம்.
போட்டேன், லைட்டாக போடு, லைட்டாக போடு.
கடுமையான போராட்டம். முதல் எடுத்து பிடிப்பதற்கு திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா?
அதான் அதான்
கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். துணை சாரதி கவி. மூன்று இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரியா ஜாலி சாரியா ஜாலியா இருந்துட்டாங்க.
அதான் அதான்
மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோழைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பதினெட்டாம் குடி மணி ஆனந்த். கடுமை இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பார்வையாளர்கள் யாரும் போறாங்க.
அதான்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நான்காவதாக தேனி மாவட்ட கப்பையாளர் பதினெட்டாம் குடி இன்பு. நாங்க பார்த்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சது. கடுமையான போராட்டம்.
அதான் அதான் மெதா மெதா மெதாடா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருஞானமும் மதகுபட்டி ஆனந்தா. கடுமையான போராட்டம். மாணவர்களை சாப்பிட்டு சாரதிகள் அட்வான்ஸ் அறிவிக்கிறது துணைச்சாளர்கள். கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளது ரெண்டு இருக்கா.
ஓட்டுறா ஓட்டுறா.
கடுமையான போராட்டம். கடுமை ரெண்டு உள்ளது ரெண்டு இருக்கா. கடுமை இருக்கா, கார்த்தி இருக்கா, கவி இருக்கா, கார்த்தி இருக்கா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். ரெண்டு ஏறிக்க, ரெண்டு துணை சேரி ஏறுப்பா. சாரி ரெண்டு அருமையாக ஓட்டுறாரு. துணை சேரி ஏறிக்க நடிக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதியா மதகுபட்டி ஆனந்த். இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அசம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா.
ம் எது?
மூன்றாவதாக மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலமால் பதினெட்டாம் குடி மணி ஆனந்த்.
போட்டேன் போடு போடு
கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டமே.
போட்டேன் போடு போடு போடு.
நாங்க நாங்க பார்த்து நாங்க பார்த்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சது தேனி மாவட்ட கப்பையாவாரி இன்பா ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி. கடுமையான போராட்டம். முதல் எடுத்த பிடிப்பதற்கு ஆனந்தா திருஞானமா இங்க மாணிக்கமா.
மெதுவா மெதுவா.
நடந்து கொண்டிருக்கின்ற பத்து வண்டிகளை இரண்டு வண்டி தனியா.
போட்டு போடு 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 போடு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தா திருஞானமா, ஆனந்தா திருஞானமா, துணை சாரதி கார்த்தியா கவியா.
எல்லாம் போடு. போட்டேன், அப்படியே போடு.
கடுமையான போராட்டமே முதலிடத்தை பிடிப்பதற்கு. சூழல் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, சாரதி கோபுர பாருங்க வீடியோ. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாநகரத்தில் பெருமை சேர்த்திட்டா செம்பலூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மதகுபட்டி ஆனந்த், துணை சாரதி கிடார்பட்டி கார்த்திக்.
மெதுவா மெதுவா. போட்டேன், லைட்டாக போட்டேன், லைட்டாக போ.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம், துணை சாரதி கவி. கடுமையான போராட்டமையா, கடுமையான போராட்டம். துணை சாரதி கடுமையான உழைப்பு உழைப்பு. துணை சாரதி கிடாரிப்பட்டி கார்த்தியா, நரசிங்கம்பட்டி கவியா, துணை சாரதி கார்த்தியா கவியா.
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு என்ன ஓட்டியார், என்ன ஓட்டு, அற்புதமான ஓட்டு. காலை வேளையிலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்றது பதினெட்டாம் கோடி மண்ணிலே. முதல் முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட.
மெதுவா மெதுவா.
வேன் போட்டு வேன் லேசர் ஆட்டிக்கா வெளியே ஓட்டு ஓட்ட போறாங்க. வேன் ஓட்டிக்கங்க, அவரவர குளத்துல கொடி பத்தலாம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பலூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி. கடுமையான போராட்டமையா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் இடத்தை பிடிப்பதற்கு பசும்பொன் பாலாவா அக மகிழனா சாரதி கவியா எது எங்க இருக்கு? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் முதல் மாடு பாகனேரி, இரண்டாவது மாடு நரசிங்கப்பட்டு.
கொஞ்சம் நின்றாய் வந்துடுறேன்.
திருஞானம் ஆனந்த் குடியில வாங்கிக்கங்க கமிட்டியாளர்கள்.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் மூன்றாவதாக மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட பறவை பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பதினெட்டாம் குடி மணி ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாள வெட்டி சிங்க மாணிக்கம் ஆனந்த்.
ஆமாம். ஆ சொல்லுங்கள். ஆ போட்டுங்க போட்டுங்க. ஆ
மாடு வெளியில தாண்டி வந்து குடிக்கணும். ஆமா, கம்பியோட லேசா திருப்பி அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. நாலாவது மாடு வருது. அப்ப அடுத்த சுற்று பத்து சோறு மாதிரி கொண்டாங்க. வரிசையில இறங்கு வச்சு நிப்பாட்டுங்க. அடுத்த சுற்றுல பத்து சோறு மாதிரி வந்து நிப்பாட்டுங்க. ஏன்னா லேசா யூட்டன் பண்ணிக்கப்பா. ராகுலு நேரம் திருப்புப்பா.
ஓ பிரியண்ணே, இதுல ஆல்ரெடி டூ வீலர் இருக்கு, சீக்கிரம் போயிட்டு வா. நாலாவது மாடு வர்றதுக்குள்ள பாத்துருவோம். அப்பா போப்பா, நாலாவது மாடு வந்தோடனே பாத்துக்குவான். வேலை இருக்குது எனக்கு ஒரு ஆளுக்கு தானே கண்ணு தெரியாது, எல்லாருக்கும் கண்ணு தெரியும்.
பைய போப்பா.
அண்ணா எவ்வளோ அண்ணே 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 எவ்வளோங்க?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி. தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி
ஓரம் மண்டு போனேன்.
செல்வம் ராஜந்தி ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி லெப்ட் இன்பா.